ஸ்ரீபெரும்புதூரில் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தராத விடியா திமுக அரசை கண்டித்து அண்ணா திமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் சோமசுந்தரம், வைகைசெல்வன் ஆகியோர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம், ஏப்ரல் 29. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா அலுவலகம் அருகே அண்ணா திமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட கழக துணை செயலாளர், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு உறுப்பினர் போந்தூர் எஸ். செந்தில்ராஜன் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் முன்னிலையில் கழக இலக்கிய அணி செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர், முன்னாள் அமைச்சர் முனைவர் வைகைசெல்வன் தலைமையில் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி வாழ் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றாத விடியா திமுக அரசை கண்டித்து மற்றும் அண்ணா திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை கிடப்பில் போடுவதும், மேலும் ஸ்ரீபெரும்புதூர் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு அத்தியாவசிய திட்டங்களை உடனடியாக செயல்படுத்த வலியுறுத்தி ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டித்து சுமார் 500 மேற்பட்ட அண்ணா திமுக நிர்வாகிகளுடன் கண்டன கோஷங்களை எழுப்பி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் பேசியதாவது: விடியா திமுக ஆட்சியில் அண்ணா திமுக கழகத்திலிருந்து வெளியேறிய எந்த நிர்வாகியும் நல்லா இருந்ததாக சரித்திரமே இல்லை. அப்படிதான் இந்த 10 ரூபாய் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் திமுக அமைச்சர் பொன்முடி இருவரும் விடியா திமுக ஆட்சி இருக்கும் போதே தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட்டதால் இருவரும் அமைச்சர் பதவியை இன்று இழந்து உள்ளார்கள். இவர்களுக்கு பாடம் புகட்டும் வகையில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக அம்மாவின் ஆட்சி கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் அமையும் என்று பேசி விடியா திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் குண்டாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் நடாத்திக் கொண்டிருக்கக்கூடிய துணை செயலாளர் வழக்கறிஞர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஒன்றிய குழு உறுப்பினர் எங்களது பாசத்துக்குரிய சகோதரரை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் உலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் காஞ்சியார் அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய.